வணக்கம். இப்போ இன்றைக்கி மலை மலை சார்ந்த பகுதியில் நாம் இருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குற பொழுது, நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இளமையில் கல். இதை இன்னும் கொஞ்சம் நவீனமாக நம்ம இன்றைக்கி இருக்க கால சூழலுக்கு நம்ம எடுத்துக்கணும். இளமையை கல். அப்போ இந்த இளமையை எவ்வாறு நாம் நம்முடைய வயதான காலத்துக்கு எப்படி இளமையை பாதுகாத்து வைத்துக்கொள்வது? ஒரு மண்பானை நிறையா தண்ணி இருக்குது அப்படின்னா அதில் நிறைய ஓட்டைகள் விழாமல் எப்படி அந்த தண்ணியை தேவையற்ற முறையிலையும் செலவழிக்காமல் இருப்பது போல தான் இந்த உடம்புல இந்த இளமையை தேவையற்ற முறையில் வீணடித்து விடக்கூடாது. கெட்ட கலாச்சாரங்கள், போதை வஸ்துக்கள் மற்றும் தேவையில்லாத இன்பங்கள், தேவையில்லாத ஆசை நுகர்வுகள், இதெல்லாம் இந்த விடுபட்டு இந்த உடல் எதற்காக படைக்கப்பட்டது அல்லது இந்த உடல் எதற்காக இருக்கிறது, இது இயற்கையோட நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு நாம் இளமையை பாதுகாப்பதன் மூலமாக நாம் ஆனந்த நுகர்வை நாம் இந்த உடலுக்கு கொடுக்க முடியும். அந்த வகையில் நாம் இந்த மலையேறுதல், பயிற்சிகளை மேற்கொள்ளுதல் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் சார்ந்த நன்முறைகளை பின்பற்றுதல், உண்மையை பேசுதல் போன்ற நட்பழக்க வழக்கங்களின் மூலமாக நாம் இளமையை நீண்ட தூரம் எடுத்துச் செல்ல முடியும். நன்றி, வணக்கம்.